அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் ஓபிஎஸ் மேல்முறையீடு செய்த வழக்கை உச்சநீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் அதிமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். சென்னை வானகரத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட நிர்வாகிகள் நீக்கம், பொதுச் செயலாளர் தேர்தல் தொடர்பான தீர்மானங்களுக்கு தடை விதிக்க கோரி ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை ஹைகோர்ட் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் ஓ பன்னீர்செல்வம் மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை நீதிபதிகள் Sanjiv Khanna, S V N Bhatti ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த டிசம்பர் எட்டாம் தேதி விசாரித்தது. அதன்பின் வழக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய சுப்ரீம் கோர்ட் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் மாவட்ட கழக செயலாளர் ரா குமரகுரு தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மேலும் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி முழக்கமிட்டனர்.
கரத்தை வலுப்படுத்துவோம், ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். எடப்பாடி கரத்தை வலுப்படுத்த ஒன்றுபடுவோம். எடப்பாடி கரத்தை வலுப்படுத்த ஒன்றுபடுவோம். எடப்பாடி கரத்தை வலுப்படுத்த ஒன்றுபடுவோம். கரத்தை வலுப்படுத்த ஒன்றுபடுவோம்.
இதில் நகர செயலாளர் துரை, ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் மணிராஜ் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.